அந்த குழந்தைத்தனமான Rahul காந்திக்கு தானே அவ்வளவு நேரம் பதில் சொல்றாரு மோடி.
சரி, அப்போ சொல்லணும், ஆமாம் நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது தவறுன்னு சொல்லணும், சொல்லியிருக்கிறாரு.
இன்னைக்கும் Rahul குழந்தைன்னு தானே சொல்றாரு அவரு.
ஏன் அந்த குழந்தைக்கு இப்படி கதறீங்க?
பாஸ் பாஸ் தான், ஃபெயில் ஃபெயில் தான். நாங்கள் பாஸ் ஆகிட்டோம், அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க, இவ்வளோ தான். இதுக்கு மேலே இதில் ஒன்றும் இல்லை.
இல்ல, என்டிஏ கூட்டணி தான் பாஸ் ஆயிருக்கு, பிஜேபி ஃபெயில் ஆயிடுச்சு.
இருக்கட்டும், நாங்கள் என்டிஏ கூட்டணி தான் நின்றோம்.
வெற்றியை வந்து வெற்றின்னு சொல்லி கொண்டாடுறாங்க, வெற்றி கொண்டாட்டம் போடுறாங்க.
சரி, நீ வெற்றி பெற்ற ஏன் இவ்வளோ சோகத்தில் இருக்க? தோத்து போன நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம், ஜாலியாக இருக்கோம்.
நீட்டுல குளறுபடிகள் நடந்திருக்குன்றத பிரதமரே ஒத்துக்கிறார் சார்.
நான் அதாவது முதல்ல ஏங்க நீங்கள் என்னங்க புரியாத பேசுறீங்க? தமிழ்நாட்டில் கூட தான் 12ஆம் கிளாஸில் வந்து குளறுபடி நடந்திருக்குது.
ஒன்றிய அரசின் எல்லா திட்டங்களை பற்றியும் அவர் தவறா பேசுறாரு.
என்ன தவறா பேசினாரு? நீட்டு பற்றி அவர் பேசினது தவறா, நீட்டு தவறா?
திமுக வந்து சனாதனத்துக்கு எதிரியா இருக்கிறாங்க எல்லாம் சொன்னீங்க.
உண்மைதானே அது? உண்மைதானே அது?
ஆனாலும் உங்க இலக்கு ஒர்க் அவுட் ஆகலையே, 400ன்றது கிடைக்கல.
நான் என்ன சொல்கிறேன், இல்லைங்க அது உண்மைதானே?
அயோத்தியில் என்ன நடந்துச்சு? நேற்று அயோத்தி நாடாளுமன்ற உறுப்பினரையே வச்சுக்கிட்டு Rahul என்ன பண்ணாருன்னு பார்த்தோம்ல. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து தாங்க முடியாத ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.
Rahul காந்தி குறித்து பேசும்போது ஒரு குழந்தைத்தனம், குழந்தைகள் தான் அப்படி செய்யும் அப்படின்லாம் சொல்றாரு.
ஆமாம், கரெக்டு.
இதுக்கு முன்னாடி Rahul காந்தி பப்புன்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க.
நீங்கள் நிறைய பேருக்கு இதை வந்து பேசுகிறாங்க. பப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து அதை ஒரு ஒரு விதமாக ஒரு குடும்பத்தில் பாசமாக அழைக்கக்கூடிய ஒரு சொல்.
அவ்வளவு பாசமா Rahul காந்தி மேல உங்களுக்கு?
நான் சொல்கிறேங்க இல்லைங்க, இல்லை அது நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் கீரியும் பாம்புமா அங்கே அரசியல் நடக்கும், அங்கே அப்படி இல்லை. நான் சொல்ல அதான் சொல்ல வந்தேன். நான் பார்த்திருக்கிறேன், வெங்கையா நாயுடு அவர்கள் அமைச்சராக இருந்தபோது ஒரு நான் பாராளுமன்ற வாதத்தின் போது பப்புன்னு தான் கூப்பிடுவார், பப்பு அப்படின்னு தான் கூப்பிடுவார். அங்கே அது சகஜம். உங்களுக்கு இது தெரில, நான் என்ன செய்ய முடியாது.
இல்ல, குழந்தைத்தனமா பண்றாங்க, சிறுபிள்ளைத்தனமா நடந்துக்கிறாங்கன்னும் போது
அது ஆமாம், அது காரணம் இருக்குது ஃபெலிக்ஸ், அது காரணம் இருக்குது. ஒரு பிரதமரை பாராளுமன்றத்தில் போய் அவருடைய முன் அனுமதி இல்லாமல், அனுமதின்னு சொல்கிறத விட முன் அனுமதி இல்லாமல் அப்படி போய் கட்டி பிடிக்கிறதுன்றது தவறானது. அவை நான் சொல்கிறது புரிஞ்சுங்க, அவைக்குன்னு சில மரபுகள் இருக்கின்றன.
ஒருத்தர் ஹக் பண்றதே தவறா சார்?
நான் சொல்கிறது அவங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் செய்யக்கூடாதுங்க, கொஞ்சம் புரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு நான் சொல்கிறது ஒரு பார்லிமெண்ட்டில் அது எப்படி என்ன சுச்சுவேஷனில் எல்லாமே இருக்குது.
இல்ல, அன்பை வெளிப்படுத்துறதுன்னு சொல்றாரு, அது பிடிக்காத பிரதமருக்கு?
அதே மாதிரி ஒரு விஷயம் பேசிட்டு ஒரு அவையில் ஒரு விஷயம் பேசிட்டு வந்துட்டு ஜோதிராதித்ய சிந்தியா பார்த்து கண்ணடிச்ச மாதிரி அதெல்லாம் செய்யக்கூடாது சார்.
அதனால தான் உங்களை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறாங்க மக்கள்.
அதெல்லாம் செய்த பிறகு கூட ராகுல் காந்தி முன்வரிசைக்கு வந்துட்டாரு.
வரட்டும், அதனால் என்ன இருக்கு தவறு?
அந்த குழந்தைத்தனமான ராகுல் காந்திக்கு தானே அவ்வளவு நேரம் பதில் சொல்றாரு மோடி.
சரி, அப்போ சொல்லணும். ஆமாம், நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது தவறுன்னு சொல்லணும், சொல்லியிருக்கிறாரு.
பிரதமர் மோடி பேசும்போது ராகுல் காந்தியோட பேச்சு, அவருடைய செயல்கள்லாம் குழந்தைத்தனமா இருக்கு, குழந்தை தான் வந்து கட்டி அணைக்கும், கண்ணடிக்கும் அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. ஒரு சிறுவன் வந்து நான் 99 வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அது 100 மார்க்குக்கு இல்லைப்பா, 542 மார்க்குக்கு அப்படின்ற மாதிரி சின்ன கதைகள்லாம் சொன்னாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் தான் கதை சொல்லுவார், நிறைய கதை சொல்லக்கூடியவர் தான். இந்த பாருங்க, இது என்ன, இது என்னன்னு பாருங்க, இதை சூம் பண்ணி காட்டுங்க, தெரியுதா? எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்காது, காங்கிரஸ் 50 தொகுதிகள் கூட வெல்லாது. யாரு? மோடி. இப்படி சொன்னவர் தான் 100 சீட்டு ஜெயிச்சுட்டு 99 சீட்டு ஜெயிச்சுட்டு 100ல் 99 ஜெயிச்சதா காட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இவர் சொன்னார 50 சீட்டு கூட தேராது, நான் இப்போ காட்டினேன் 50 சீட்டு கூட ஜெயிக்காதுன்னு சொன்னார்ல, 100க்கு 50 சீட்டா சொன்னாரு மோடி?
இல்லை, இன்னைக்கு சொல்றாரு
இல்ல இல்ல, இது சொன்னார, இது இந்த 50 சீட்டு கூட காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு சொன்னார, 100க்கு 50 சீட்டுன்னு சொன்னாரா, 543க்கு 50 சீட்டுன்னாரா? அப்புறம் ஏன் இன்னைக்கு மாத்தி பேசுறாரு?
543 தான்.
543 தொகுதிகள்ல 50 தொகுதிகள் கூட காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு சொன்னவர் மோடி.
ஆனா 3 தேர்தலா 100 தொட முடியல காங்கிரஸ் அப்படிங்கிறார்.
100 சீட்டு ஜெயிச்சு காங்கிரஸ் வந்துருச்சு. இப்ப மோடி இப்ப வாபஸ் வாங்குவாரா? அவர் சொன்னது என்ன? 3 தேர்தலில் இப்ப பாஜக மட்டும் என்ன இந்தியா சுதந்திரம் பெற்ற காலத்துல இருந்து நாட்டை ஆண்டுட்டா இருக்காங்க? 2 சீட்டு ஜெயிச்ச கட்சி தானே 1982லாம் 2 சீட்டு ஜெயிச்ச கட்சி தானே.
ஆமா,
ஆமா, அப்புறம் என்ன இப்பதானே 2 முறை பெரும்பான்மை பிடிச்சாங்க, அதை 3ஆம் முறையா பிடிக்க கூட முடியல, பெரும்பான்மையை பெற முடியல. மைனாரிட்டி பாஜக அரசு, மைனாரிட்டிகளுக்கு எதிரான பாஜக அரசு ஒரு மைனாரிட்டி அரசா மாறி போச்சு.
இல்ல கூட்டணி அரசு தான் சொல்றாரு.
விந்தை மைனாரிட்டி அரசு தான், மைனாரிட்டி அரசு தான்.
கூட்டணி அரசு தான், மைனாரிட்டி அரசு இல்லைன்றாங்க. இல்ல அமைச்சரவையே பாஜக மட்டும் வச்சிருந்தா
கலைஞர் 2006 கலைஞர் கவர்மெண்ட் வந்து கூட்டணி அரசு தானே, கூட்டணி கட்சி ஆதரவோடு தானே நடந்துச்சு,
இல்ல அமைச்சரவையில கூட்டணிக்கெல்லாம் இடம் கொடுத்தாரா என்ன?
கூட்டணி ஆதரவோடு தானே நடந்துச்சு. அப்படி பார்த்தா அது மெஜாரிட்டில இன்னும் சொல்ல போனா அமைச்சரவையில சேர்க்காமலேயே ஒரு ஆட்சி 5 வருஷம் நடத்தினார் கலைஞர். ஆனா இன்னைக்கு மோடியால அப்படி செய்ய முடியல, அமைச்சரவையில சேர்த்துக்கிட்டு தான் ஆட்சி நடத்த வேண்டிய நிர்பந்தம் தள்ளப்பட்டிருக்காரு. அப்ப எது மைனாரிட்டி அரசு? அதுவே மைனாரிட்டி அரசுன்னா அப்ப இதுக்கு பேர் என்ன? மைக்ரோ மைனாரிட்டி அரசு அப்படி வச்சுக்கோங்க பேர். அப்போ மோடி வந்து அவருடைய வார்த்தைகள் ஆணவத்தில் வெளிப்பட்ட வார்த்தைகள், அகம்பாவத்தில் வெளிப்பட்ட வார்த்தைகளுக்கு இன்னைக்கு மக்கள் ஒரு மரண அடி கொடுத்திருக்காங்க.
பாராளுமன்ற உறுப்பினர்களை தகராறு பண்ணுங்கன்னு தூண்டி விட்டதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கு. நீங்கள் பார்க்கலையா அதை?
அப்படிலாம்
நீங்கள் பார்க்கலையா அதை? இன்றைக்கி ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் போய் கலாட்டா பண்ணுங்க அப்படின்னு தூண்டி விடுறாரு. ஒரு எதிர்கட்சி தலைவருடைய கௌரவத்தை, தார்மீக உரிமையை ராகுல் காந்தி அந்த பொறுப்பு எடுத்துக்கொண்ட ஒரு வாரத்துக்குள்ளே இழந்துட்டார்.
நல்லதுதானே. மூன்றாவது முறையாக பெரும் தோல்வியை, கடும் தோல்வியை சந்தித்ததனுடைய வெறுப்பின் காரணமாக இந்த மாதிரி எல்லாரையும்
இல்ல, அதை வெற்றியா தானே கொண்டாடுறாங்க இந்தியா கூட்டணி.
நீங்கள் ஃபெயில் ஆனவங்க நாங்கள் பாஸ்ன்னு சொன்னால் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்?
இல்ல 50 சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்க, பார்வையாளர் மாடத்தில் இருப்பாங்கன்னு மோடி சொன்னார்ல, அது நடக்கல.
நான் கேட்குறது, நான் சொல்கிறது கேளு. பாஸ் பாஸ் தான், ஃபெயில் ஃபெயில் தான். நாங்கள் பாஸ் ஆகிட்டோம், அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க, இவ்வளோதான். இதுக்கு மேலே இதில் ஒன்றும் இல்லை.
இல்ல என்டிஏ கூட்டணி தான் பாஸ் ஆயிருக்கு, பிஜேபி ஃபெயில் ஆயிடுச்சு.
இருக்கட்டும், நாங்கள் என்டிஏ கூட்டணி தானே நின்றோம், தேர்தல் அப்படி தானே நின்றோம்.
ஆனா பிஜேபி ஃபெயில் ஒத்துக்கிறீங்களா?
நாங்கள் இல்லையே, நாங்கள் என்டிஏ தாங்க எங்களுடைய இதுவே.
ஆனா என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு நீங்க எப்ப சொல்றீங்க?
உங்களுக்கு புரியல எப்பவுமே
2024 தேர்தல் முடிவப்பதான் என்டிஏ கூட்டணிக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள் மக்கள்னு மோடி சொல்றாரு.
தவறாக. நீங்கள் ஃபெலிக்ஸ் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. 2014லையும் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடந்துச்சு, 2019லையும் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடந்துச்சு. வேறு கட்சியிலேருந்து அமைச்சர்களே இல்லையா?
இல்ல அமைச்சரவையில இடம் கொடுத்தீங்க, ஆனா இந்த அளவுக்கு கொடுத்துறீங்களா?
அவ்வளோதான். அதான் கூட்டணி ஆட்சி. சார் நீங்கள் என்ன இது ஒன்று ஒன்று நாங்கள் உங்களை கேட்டு செய்யணுமா?
ஆட்சி அமைக்காதவர்கள், ஆட்சி அமைக்க முடியாதவர்கள், தோல்வியை வந்து தழுவியவர்கள் எப்படி வெற்றியை வந்து வெற்றின்னு சொல்லி கொண்டாடுறாங்க, வெற்றி கொண்டாட்டம் போடுறாங்க?
சரி, நீ வெற்றி பெற்ற ஏன் இவ்வளோ சோகத்தில் இருக்க? தோத்து போன நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம், ஜாலியாக இருக்கோம், ஆரவாரமாக பேசுகிறோம், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம், ஒன்றுபட்டு நிற்கிறோம், ஒரே குரலில் பேசுகிறோம். ராகுல் காந்தி பேச்சுக்கும் அகிலேஷ் யாதவ் பேச்சுக்கும் வித்தியாசத்தை பார்க்க முடியல. அகிலேஷ் யாதவ் பேச்சுக்கும் மஹுவா மைத்ரா பேச்சுக்கும் வித்தியாசத்தை பார்க்க முடியல. மஹுவா மைத்ரா பேச்சுக்கும் ஆராசா பேச்சுக்கும் வித்தியாசத்தை பார்க்க முடியல. ஆராசா பேச்சுக்கும் எங்க தலைவர் பேச்சுக்கும் வித்தியாசத்தை பார்க்க முடியல. ஒன்றுபட்டு ஒரே குரலில் நிற்கிறோம். நீங்க காட்டுங்க, நேற்று என்டிஏல இருந்து யாராவது கொந்தளிச்சு எப்படி இப்படி நீங்க கத்தலான்னு யாராவது எதிர்கட்சியை பார்த்து கேட்டாங்க? நேற்று எங்க போனாங்க என்டிஏலாம்? கமுக்கமா வேடிக்கை பார்க்கறாங்க. மோடி இந்த படாத பாடுபடுறத சந்திரபாபு நாயுடு ரசிக்கிறார், நிதிஷ்குமார் ரசிக்கிறார், சிராக் பாஸ்வான் வந்து அங்க தீர்மானம் போட்டுட்டு வர்றாரு பீகார்ல போய் சிறப்பு அந்தஸ்து கொடு அப்படின்னு. அப்போ கூட்டணி கட்சிகளை இன்னைக்கு மோடி இப்படி சந்தியில் நிறுத்தப்பட்டதை பார்த்து அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் நேற்று அவங்க சைட்ல இருந்து மோடிக்கு சப்போர்ட்டா 10 பேர் எழும்ப காணோம். இந்த பக்கம் ஆளாளுக்கு எழும்புறாங்க. ஒரு ஆளை பேசும்போது அவங்க பிஜேபி யாராவது குறுக்கிட்டாங்கன்னா இங்க ஒட்டுமொத்தமா ஒரு ஒற்றுமையை பார்க்க முடியுது. நேற்று என்னாச்சு, மோடி தன்னந்தனியே எழுந்து நிற்கிறார். மோடிக்கு ஆதரவா அமித்ஷா தான் எழும்புறாரு தவிர அங்க யார் பிஜேபி மெம்பர்ஸே எழும்ப காணோம். அதே மாதிரி
இல்ல அவரு பிரதமர் பேசுறான்றதுக்காக அவங்க எழுந்துக்காம இருந்திருக்கலாம்.
இல்லைங்க, மோடி குறுக்கிட்டு ராகுல் காந்தி பேசும்போது குறுக்கிடுறாரு, அப்ப யாருமே வரலையே அவங்க அவருக்கு ஆதரவா. ஏன் அங்க அவ்வளோ ஒரு உளவியலா அவங்க மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாயிருக்காங்க. வெற்றி பெற்றிருப்பது உண்மையிலே இந்தியா கூட்டணி தான். இந்தியா கூட்டணி 237 இடத்தை தாண்டி இப்படி வந்து நிற்கும்னு அவங்க எதிர்பார்க்கல. இந்த காங்கிரஸ் கட்சியை குறைத்து மதிப்பிட்டாங்க, ராகுல் காந்தியை குறைத்து மதிப்பிட்டாங்க, இந்தியா கூட்டணியை குறைத்து மதிப்பிட்டாங்க. இன்னைக்கு அவர்களால் குறைத்து மதிப்பிடப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் வந்து களத்துல நின்று ரெண்டாவது வரிசையில் நின்று ராகுல் காந்தி முன் வரிசைக்கு வந்துட்டாரு.
இன்னைக்கும் ராகுல் குழந்தைன்னு தானே சொல்றாரு அவரு.
ஏன் அந்த குழந்தைக்கு இப்படி கதறீங்க?
அந்த குழந்தை வைத்த கேள்விக்கு பதில் என்ன? அந்த குழந்தை இந்தியா முழுவதும் போய் மக்களை சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
நீட்டு தேர்வில் இது வந்து பணக்காரங்களுக்கு எப்படி சொல்லுவீங்க? நீட்டு தேர்வில் ஏழை எளிய மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் மாணவிகள் இன்றைக்கி நீட்டு தேர்வுக்கு பிறகு தான் அதிக அளவில் போயிருக்கிறாங்க. ரெக்கார்டு இருக்குது, நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எங்கே? சுப்ரீம் கோர்ட்டில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி நீங்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக போய் பேசுவீங்க?
இப்ப இங்க தூக்கு மாட்டிக்கு செத்தவங்களாம்
அப்போ நீங்கள் வந்து 12ஆம் கிளாஸ்லேயும் 10ஆம் கிளாஸ்லேயும் தூக்கு மாட்டீங்கன்னா எத்தனை ஆயிரக்கணக்கான செத்து பண்ணுங்க, ரத்து பண்ணிட்டீங்களா? நான் மறுபடியும் கேட்குறேன், இல்லைங்க.
அதை சரின்றீங்களா?
நீங்கள் அந்த மாணவ மாணவி அது குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை சரி செய்யணுங்க. அந்த ஸ்ட்ராங்னஸை கொடுக்கணும்.
சரி, நீட்டுல குளறுபடிகள் நடந்திருக்குன்றத பிரதமரே ஒத்துக்கிறார் சார்.
நான் அதாவது முதல்ல ஏங்க நீங்கள் என்னங்க புரியாத பேசுறீங்க? தமிழ்நாட்டில் கூட தான் 12ஆம் கிளாஸில் வந்து குளறுபடி நடந்திருக்குது, பேப்பர் லீக் ஆகிருக்குது. 12ஆம் கிளாஸே இனிமேல் நடக்கூடாதுன்னு சொன்னால் முட்டாள்தனம் இல்லையா அது?
சார், இந்திய அளவுல ஒரு தேர்வு நடத்தணும்னு சொல்றீங்க, அந்த தேர்வுல குளறுபடி நடக்குது, கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆகுது.
நான் இல்லை, உங்களுக்கு புரியலையா? நான் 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 பேசுறது உங்களுக்கு புரியலையா?
ஒன்றிய அரசின் எல்லா திட்டங்களை பற்றியும் அவர் தவறா பேசுறாரு.
என்ன தவறா பேசினாரு? நீட்டு பத்தி அவர் பேசினது தவறா, நீட்டு தவறா?
நீட்டுல ஏதாவது குற்றங்கள் இருந்தா அதை மன்னிக்கவே முடியாதுன்னு மோடி சொல்றாருல.
எங்க நீங்க யாரை தண்டிச்சீங்க? அந்த நீட்டு விலக்கு கேட்குறோம், இதெல்லாம் நடக்குன்னு தான் சொன்னோம், இது அநீதமான தேர்வு முறைன்னு சொன்னோம். அப்போ சொல்லும்போது இந்தியாவில் எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை நம்மளை பார்த்து கேட்டாங்க. இப்போ இந்தியாவில் எல்லாரும் எதிர்க்கிறாங்கல்ல, இப்போ தமிழ்நாடு மட்டும் எதிர்க்கல, தமிழ்நாடு சட்டமன்றம் மட்டும்தானே அன்னைக்கு போட்டது தீர்மானம் முன்வடிவு. இன்னைக்கு கேரளா கேட்குது இல்லை, எல்லாம் ஒவ்வொரு மாநிலம் கேட்குறாங்கல்ல. அப்போ இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் கேட்குறாருல, நாடு தழுவிய அளவில் அது குரலாக மாறிடுச்சுல்ல. அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அது சரின்னு நீங்கள், சட்டமன்றத்தில் தவறுன்னோம். இன்னைக்கு நாடாளுமன்றமும் அது தவறுன்னு சொல்லுதுல்ல. அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் அது சரின்னு சொல்லிச்சு, அதனால எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே தவறுங்குதுல்ல. உச்சநீதிமன்ற நீதிபதியே சொல்றாருல, ஏகப்பட்ட கேஸ் வருது, ஏகப்பட்ட புகார் வருது, இது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு சந்திரசூட்டே சொல்றாரு. எந்த உச்ச நீதிமன்றம் அதை கொண்டு வாங்கன்னு சொல்லிச்சோ அந்த உச்ச நீதிமன்றமே இன்னைக்கு அதை பத்தி மாற்று பார்வைகளை முன்வைக்குது, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. அதனால மோடியினுடைய அணுகுமுறை என்பது அப்பட்டமாக அவர் வரமாட்டாங்க, இவங்க ஜெயிக்க மாட்டாங்க, பார்வையாளர் மாடத்தில் தான் உட்காருவாங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு முதல் வரிசையில் உட்கார்ந்துருக்காங்க. Rahul வந்து அவைக்கே வரக்கூடாதுன்னு நீக்கம் பண்ணி அனுப்புனாரு, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இவ்வளோ ஜெயிச்ச பிறகு சொன்னாங்க, இவ்வளோ ஜெயிச்ச புரோஜனம் இல்லை, அவங்களால ஆட்சி அமைக்க முடியல, கேண்டீனில் போய் வடை தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. வடை வாயால் வடை சுடுகிறவரை வச்சு செய்கிறாங்க. இதெல்லாம் மோடி எதிர்பார்க்கல.
ஆனா பாஜக இந்த தேர்தல் பிரச்சாரத்துல அந்த அந்து போன ரீல தானே திருப்பி திருப்பி ஓட்டிட்டு இருந்தீங்க.
என்ன அந்த
காங்கிரஸ் முஸ்லீமுக்கு ஆதரவா இருக்கிறாங்க, இந்துக்களுக்கு எதிரியா இருக்கிறாங்க, திமுக வந்து சனாதனத்துக்கு எதிரியா இருக்கிறாங்க எல்லாம் சொன்னீங்க.
அது உண்மைதானே? உண்மைதானே அது? உண்மைதானே அது?
ஆனாலும் உங்க இலக்கு ஒர்க் அவுட் ஆகலையே, 400ன்றது கிடைக்கல.
நான் என்ன சொல்கிறேன், இல்லைங்க அது உண்மைதானே?
ஆமா சார், அது உண்மையா இருந்தா அயோத்தி இருக்கிற ஃபைசாபாத்ல ஏன் பிஜேபி தோக்குது?
அது உண்மை இல்லையா? சரி, நான் அது இல்லை, அது உண்மை. ஓ, அப்போ நீங்கள் வந்து ராமரை அயோத்திக்குள்ளே அடைக்கிறீங்க. ராமரை கிடையாது.
ஆமா, அங்கதானே ராமர் கோயில் இருக்கு.
அதனால் என்ன இருக்குது? அதனால் என்ன இருக்குது? கருணாநிதி தமிழ்நாட்டுக்கு உள்ளே தானே இருந்தார், பீச்சில் இருந்தார். அங்கே போய் பேனா வைக்கிறேன்றாங்க.
இல்ல, நீங்க சொல்ற லாஜிக் புரியல எனக்கு.
இல்லைங்க, அதான் நீங்கள் உங்கள் லாஜிக்கே இல்லாத தான் நீங்கள் பேசுகிறீங்க.
இல்ல, ராமர் எங்கும் இருக்காரு சார், ராமர் எங்கும் இருக்காருல்ல.
நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையா? நீங்கள் தான் லாஜிக் இல்லாத ஒரு கேள்வி கேட்குறீங்க. அங்கே போய் தோத்துட்டீங்களான்னு.
அதான் இப்ப
என்ன இப்போ ராமர் அங்கே பிறந்தாரு, கோவில் இருக்கிறதுனால அங்கே ஜெயிக்கணுமா?
ராமர் எங்கும் இருக்காருல்ல, அப்ப அங்கதான் கோயில் கட்டணும்னு ஏன் மசூதி இடிச்சீங்க?
ராமர் எங்கே இருக்கிறாரு? அவர் பிறந்த இடத்துல மசூதி யார் வச்சாங்க? மசூதியே இல்லை, மசூதியே இல்லையே.
ரத யாத்திரை போனீங்களே, ரத யாத்திரை போனீங்கல்ல,
அப்புறமா நீங்கள் மசூதி வச்சா இந்த பொய் தான் சொல்லாதீங்கன்ற நான்.
அது ஒரு கட்டடம்னுவீங்க.
ஆமாம், அப்புறம் என் கோயிலை இடிச்சுட்டு ஒரு கட்டடத்தை கட்டினாங்க, அதை இடிச்சாங்க. இவ்வளோதான் விஷயம்.
அயோத்தி இருக்கிற ஃபைசாபாத்ல தோல்வி, வாரணாசியில ஆரம்ப கட்ட கவுண்டிங்ல பிரதமரே பின்னடைவை சந்திக்கிறாரு.
சரி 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 சரி.
நீங்க நிர்ணயிச்ச 400 வரல, 240 தான் வந்திருக்கு.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் என்ன சொன்னாலும்
ஆனாலும் வந்து நாங்க வந்து மூன்றாவது முறையா வந்துட்டோம்னு பெருமை பேசுறீங்களே.
Felix Felix நீங்கள் என்ன சொன்னாலும் பாஸ் பாஸ் தான், ஃபெயில் ஃபெயில் தான். நீங்கள் எப்படி போட்டு அப்படி நாங்கள் ஜெயிச்சிட்டோம், காங்கிரஸை விட திமுகவை விட என்ன எல்லா கட்சியை விட நாங்கள் தான். இந்த நீங்கள் சொல்கிற இண்டி கூட்டணி இருக்கு பாருங்கள், அந்த இண்டி கூட்டணியுடைய மொத்த சீட்டு சேர்த்தா கூட பிஜேபி வாங்கின சீட்டுக்கு
சனாதனத்தை டெங்குன்னு சொன்னவங்க நீங்க அப்படின்னு மோடி சொல்றாரு.
இதெல்லாம் எலெக்ஷன்ல தேர்தல் பிரச்சாரத்தில் ஊர் ஊரா போய் சொன்னாரு.
சரி, திரும்பவும் பேசுறாரு அத.
அயோத்தியில என்ன நடந்துச்சு? நேற்று அயோத்தி நாடாளுமன்ற உறுப்பினரையே வச்சுக்கிட்டு Rahul என்ன பண்ணாருன்னு பார்த்தோம்ல. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து தாங்க முடியாத ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஊர் ஊரா போய் மோடி என்ன பேசினார், இந்த தேர்தலை அவர் எப்படி சந்திச்சார்? ராமர் கோயில், ராமர் கோயிலை நாங்கள் தான் கட்டினோம். ராமர் வனவாசம் போயிருந்தவரை இன்னைக்கு நாங்கள் மீட்டு கொண்டு வந்து அவருக்கு கண்ணியப்படுத்தியிருக்கோம், அவருக்கு மரியாதை கொடுத்துருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணி எல்லாம் Rahul காந்தி எல்லாருமே ராமர் கோயில் திறப்பை புறக்கணிச்சிட்டாங்க, இவங்கெல்லாம் இந்துக்களுக்கு எதிரானவன் பிரச்சாரம் பண்ணார். முஸ்லீம்கள் மீது அப்பட்டமான வெறுப்பு பிரச்சாரம், தாலியாக அறுத்துருவாங்க, அதை கொடுத்துருவாங்க, இதை கொடுத்துருவாங்க, மாட்டை கொடுத்துருவாங்க, பசுவை கொடுத்துருவாங்க, என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் எடுத்து அவங்க முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க, எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு ஓபிசி இடஒதுக்கீடுன்னு தூக்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க. இதெல்லாம் செஞ்சு பார்த்தார்ல. அப்போ என்ன நடந்திருக்கணும்? இவருடைய அந்த வெறுப்பு பேச்சுக்கு இந்து மக்கள் வரவேற்பு கொடுத்திருந்தால், அதை ஆதரித்திருந்தால் இன்னைக்கு 400ஐயும் தாண்டி பிஜேபி ஜெயிச்சிருக்கணும். குறிப்பாக அந்த உத்தரப்பிரதேசத்தில் அந்த அயோத்தியில் அவங்க ஜெயிச்சிருக்கணும். அயோத்தியில் அடி, உத்தரப்பிரதேசத்தில் அடி, வாரணாசியில இவர் போன முறை வாங்கின ஓட்டை கூட வாங்க முடியாம இன்னைக்கு அதுல பாதியை வாங்குறதுக்கே பெரும்பாடுபட்டுட்டாரு. ஒரு பிரதமர் வாக்கு எண்ணிக்கையில பின்தங்கி இருக்காருங்கிறது ஜனநாயகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம். இது ஒரு புதுமுக வேட்பாளர், நானே பின்தங்கலைங்க, வாக்கு எண்ணிக்கையிலிருந்து கடைசி வரைக்கும் முன்னேறி தான் இருந்தேன் நான். ஆனா மோடி பின்தங்கினார், எத்தனை சுற்று பின்தங்கினார்.
தேர்தல்ல வந்து
அதுதாங்க நான் அது எங்க நீங்க வந்து அப்ப நீங்க வந்து அவர் வந்து ஒரு கேரளாலேயோ ஒரு தமிழ்நாட்டிலேயோ ஒரு ராம்நாட்டிலேயோ வந்து நின்றுருந்தா என்ன இருக்கும்? ராகுல் காந்தி வந்து நின்னார்ல, அவர் வடக்கில், நீ வடக்கில் அவரை நிக்க முடியாதுன்னு நின்னாரு, ஜெயிச்சார். தெற்குலையும் நின்னார். நீ வடக்குல செல்வாக்கு, தெற்குல உனக்கு செல்வாக்கு இல்லை. காங்கிரஸுக்கு வடக்குல செல்வாக்கு இல்லை, தெற்குல செல்வாக்கு. அதனால தான் வயநாட்டுக்கு ஓடிட்டாருன்னு அவர் அங்க ரேபரேலியில நின்ட்டார்ல, நின்று ஜெயிச்சிட்டார்ல. அந்த போட்டி சவாலை நீ வாரணாசியில நிக்கிறவன் ராம்நாட்டில இருந்து நின்றுக்கலாம்ல. வாரணாசியிலே தண்ணி குடிச்சிட்டேன்னா ராம்நாட்டில் என்ன ஆயிருக்கும்? பலாப்பழம் கதை தான் இருக்கும். ஓபிஎஸ் வாங்கின ஓட்டு தான், அதை கூட மோடி வாங்கியிருக்க முடியாது.